செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுலி அகழ்வு பணிகளின் நாற்பத்தி ரெண்டாவது நாள் இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது இன்று புதிதாக ஒன்பது மனித என்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்படுத்தப்பட்டுள்ளது அதே வேளையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட மனித எண்பு தொகுதிகளில் ஏழு மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தமாக இன்று வரையும் இருநூற்றி முப்பத்தி ஒரு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் இருநூற்றி பதிமூன்று மனித எம்பு தொகுதிகள் முழுமையாக நிலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டுள்ளது நாளையும் இதே போன்று காலை எட்டு மணியிலிருந்து மனித எலும்பு அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் செம்மனின் சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுலியின் நாற்பத்தி ரெண்டாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது வரை யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகின்றது